வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. தேர்தல் ஆணையம் அவசர அவசரமாக நேற்று ஞாயிற்றுக்கிழமை எடுத்த நடவடிக்கை நீங்கள் கேட்கலாம். ஏற்கனவே நம்ம சொன்னோம், ஞாயிற்றுக்கிழமை கூட தேர்தல் ஆணையம் அவ்வளோ வேகமாக இயங்கிக் கொண்டிருக்கிறதுன்னு. இந்தியா முழுவதும் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் மிக மிக முக்கியமான பிரச்சனை வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறதுல நம்ம வெற்றி அடைந்தோமா இல்லையா? ஆப்ரேஷன் சிந்தூரை வந்து நிறுத்தினதுக்கு காரணம் அமெரிக்காவா இல்லையா? ஆப்ரேஷன் சிந்தூரில் பெரிய வெற்றி பெற்ற மோடி அவர்களுடைய பற்றிய வீர வரலாறை நம்ம 6வதுலேருந்து 8வது வரைக்கும் பாடப்புத்தகத்தில் வைக்கணும். இப்படி அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் வந்து நடவடிக்கை சரியாக தப்பா, ஆக்கப்பூர்வமான விஷயங்களில் ஈடுபடாமல் இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடுவது, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா காங்கிரஸில் இருக்கக்கூடிய சசி தரூர் மாதிரி ஆளுங்களை உசுப்பி விட்டுட்டு, அதாவது பிஜேபி மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளை தாண்டி இந்த மாதிரியான விஷயங்களில் அதிகமாக ஈடுபடுவாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேர்தல் ஆணையத்தினுடைய வழக்கு வந்து இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் வருது. இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் வரும்போது உங்களுக்கு தெரியும், பிஜேபி தொடர்ந்து அதனுடைய நடவடிக்கை பார்த்தீங்கன்னா, இப்போ தேர்தல் ஆணையம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இதை பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அப்போ இதில் என்ன தில்லாலங்கடி வேலைம்பாங்கள? அது ஆளுநரும் இதே மாதிரி தான். நம்ம தமிழ்நாடு அரசு வந்து மேலே சென்ட்ரலில் வழக்கு தொடர்ந்தால் கரெக்டாக ஒரு 11 மணிக்கு வழக்கு வருதுன்னா 10 மணிக்கு ஒப்புதல் கொடுப்பார். அங்கே போயிட்டு கொடுத்துட்டு அங்கே ஒப்புதல்ன்றுவார். உச்சநீதிமன்றம் என்ன பண்ணும்? சரி தொலைஞ்சு போ, அவ்வளோதான். இதே மாதிரி உங்களுக்கு தெரியும், லட்சத்தீவில் இருக்கக்கூடிய தேசியவாத காங்கிரஸுடைய உறுப்பினர் ஒருத்தர் பதவி நீக்கம் பண்ணிட்டாங்க. அவரை, அவர் மேலே கேஸ் இருக்குன்ட்டு கோர்ட்டில் வந்து அவர் பதவி கொடுக்க சொல்லிட்டாங்க. 2 வருஷமாக போராடி பதவி கொடுக்காம கடைசி நாள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வரும்போது இதே மாதிரி 11 மணிக்கு வரும்போது 10 மணிக்கு கொடுக்குறாங்க ஒப்புதல். இது வந்து நிறைய பண்ணுவாங்க அவங்க. அதாவது அவங்களுக்கு பிடிக்கலன்னா தன்கர் வீட்டை வேக வேகமாக காலி பண்ணுங்க காலி பண்ணுங்கம்பாங்க. அவங்கள பிடிச்சதுன்னா சந்திரசூட் அவர்களை இன்னும் அங்கே இருக்க வைப்பாங்க. இது வந்து பிஜேபி பண்ணக்கூடிய வேலை தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கி ஒரு மிக மிக முக்கியமான வழக்கு, தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது 52 லட்சம் வாக்காளர்களை தகுதி நீக்கம் பண்ணுறாங்க. செப்டம்பர் வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. பீகார் தேர்தலில் வந்து யார் வேணால் நீங்கள் வந்து உங்களுடைய அடையாளத்தெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த டைம் ஃப்ரேம் பத்தாது, அதுவும் இல்லாமல் ஆதாரையும் வாக்காளர் அடையாளத்தையும் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்கிறீங்களா, மறுபரிசீலனை செய்யுங்கன்னு உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு. அந்த வழக்கு இன்றைக்கி வருது. இன்றைக்கி வரும்போது நியாயமான ஒரு அமைப்பாக இருந்தால் என்னங்க பண்ணணும்? இன்றைக்கி வழக்காடு மன்றத்துக்கு வந்திருக்கணும், ஆர்கியூ பண்ணணும், அவ்வளோதானே. நேற்று வந்து ஞாயிற்றுக்கிழமை கூட திடீர்னு ஒரு அறிவிப்பு எங்கள் தேர்தல் ஆணையத்திலிருந்து. இதே மாதிரி தான் தேர்தல் ஆணையத்தில் ஞாயிற்றுக்கிழமை உட்காந்து எல்லாத்தையும் சரி பார்க்குறோன்னு சொல்லி அந்த வீடியோ வந்தது. நம்ம கூட அப்போ சொன்னோம், ஞாயிற்றுக்கிழமை கூட அவ்வளோ கடுமையாக வேலை பார்க்குறாங்களாப்பா அப்படின்ட்டு.
நேற்று என்னென்னா ஞாயிற்றுக்கிழமை என்ன இவங்க தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து இந்த மாதிரி வந்து வீடு வீடாக போய் எல்லாத்துக்கிட்டையும் அந்த விவரங்களை கடைபிடிச்சோம், அதுக்கு தன்னார்வலர்களை ஈடுபடுத்துகிறோம். அதாவது எப்படின்னா, ஏற்கனவே ஆஃபீஸர்லாம் போய் ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் நீங்கள் இருக்கீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கணக்கெடுக்கிற வேலையை பண்ணுறேன்னு சொன்னாங்கல்ல, ஒரு இடத்துல வச்சு ஒரு முகாம் மாதிரிலாம் போடுவாங்க. இப்போ தன்னார்வலர்களும் இதில் உள்ளே வராங்க. அப்போ உச்சநீதிமன்றம் இன்றைக்கி எப்படிங்க அந்த டைம் ஃப்ரேமுக்குள்ளே முடிக்கிறீங்கன்னு கேட்டாங்கன்னா உடனே தேர்தல் ஆணையம் சொல்லும், இவரான நேற்றே நாங்கள் உத்தரவு போட்டோம், பெரிய அளவுக்கான தன்னார்வலர்கள் இதில் ஈடுபட போகிறாங்க அப்படின்ட்டு. இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, அந்த தன்னார்வலர்கள் அப்படிங்கிறவங்க யார்? ஸ்டேட் ரெப்ரசன்டேஷன் கொடுக்கணும், கரெக்டுங்களா? அவங்க கவர்மெண்ட் சர்வெண்ட் இல்லை. அப்போ அந்த தன்னார்வலர்களை எப்படி எடுப்பீங்க? இப்போ ஏற்கனவே வந்து நீங்கள் குஜராத்லேயும் மகாராஷ்டிரலையும் பண்ண மாதிரி ஆர்எஸ்எஸில் வந்து ஆர்எஸ்எஸில் இருக்கக்கூடியவர்களை இதுக்கு பயன்படுத்துவீங்களா? ஏற்கனவே இது பண்ணிட்டு தான் இருக்காங்க, வீடு வீடாக போய் கேன்வாஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க பீகாரில். அப்போ அவங்கள வச்சு இதை முடிச்சிருவோம். இது யார் போய் கேள்வி கேட்குறது? சார் தன்னார்வலர்கள்லாம் யார் வேணால் நாங்கள் பண்ணுவோம், என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ நேற்று இரவு வந்து தேர்தல் ஆணையத்தோட எந்த நடவடிக்கை உச்சநீதிமன்றம் எப்படி பார்க்க போகுது? அப்போ என்ன இனி கேட்குறதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்கன்னா, இவரானர் ஏற்கனவே நீங்கள் வந்து டைம் ஃப்ரேம்குள்ளே பண்ண முடியாதுன்னு நிறையா சந்தேகத்தை சொன்னீங்க. பட் தேர்தல் ஆணையம் ஒரு சுறுசுறுப்பான அமைப்பு, நாங்களாம் இந்த டைம் ஃப்ரேம்லாம் உங்களுக்கு ஒன்றுமே இல்லை. அதாவது இவங்க ரெட்டலைக்கு வந்து எடப்பாடிக்கிட்ட கொடுக்கணுமா வேணாமா அப்படின்னு ஒரு விஷயம் வரும்போது தேர்தல் ஆணையம் சென்னை ஹைகோர்ட்டை என்ன சொன்னுச்சுன்னா, நாங்கள் பிஸியாக இருக்கோம், ஏகப்பட்ட வேலைகள், மலை போல வேலைகள் எங்களால் தாங்க முடியல சொன்னது. ஆனால் அதே தேர்தல் ஆணையம் இப்போ என்ன சொல்லுதுன்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லை இவரான எங்கிட்ட கட்டமைப்பு பயங்கரமாகுது, ஆட்கள்லாம் சூப்பராக இருக்காங்க, வேலை பளுலாம் பெருசாக இல்லை, நாங்கள் ஈஸியாக முடிச்சிருவோம். என்னங்க தமிழ்நாட்டுக்கு ஒரு நிலைப்பாடு, பீகாருக்கு ஒரு நிலைப்பாடு, ஒன்றும் புரியலையே. அப்போ இது வந்து யாரை திருப்திப்படுத்தினா, உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கி வழக்கு வரும்போது டைம் ஃப்ரேம் பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, நாங்கள் அதை வந்து தன்னார்வலர்களை வைத்து நிரப்பிக்கொள்வோம். இப்போ தன்னார்வலர்கள் மேலே எங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னு இன்னொரு கேஸ் போடு, நீ போடு, அப்படி தான் தேர்தல் ஆணையம் எப்படி நினைக்கும், போடுங்க, அது வரத்துக்குள்ளே நாங்கள் எல்லா வேலையும் முடித்து இறுதி அறிக்கையை கொடுத்துருவோம். எலெக்ஷன் வைக்க வேண்டிய நிலைமைக்கு நீங்கள் வந்தே ஆகணும், சண்டைக்கு நீங்கள் வந்தே ஆகணும். அதனால் இன்றைக்கி ரொம்ப முக்கியமான நாளாக நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி உச்சநீதிமன்றம் என்ன சொல்ல போகுதுன்னு தெரியல. ஆனால் ஒரு விஷயந்தான், உச்சநீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ என்ன தீர்ப்பு கொடுத்தாலும் பெரும்பான்மையான மக்கள் அந்த ஆதாரையும் வாக்காளர் அடையாளத்தையும் ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்னீங்க பாருங்க, அப்போவே முடிவு பண்ணிட்டாங்க. கொஞ்சம் நெஞ்ச மக்கள் தேர்தல் ஆணையம் நடுநிலையான நினச்சிட்டு இருந்தாங்க அவங்களும். ஏன்னா ஆதாரையே உங்களால் ஒழுங்காக கொடுக்க முடியல. நீங்கள் சொல்கிற மாதிரி ஆதாரையே நம்ப மாட்டீங்கன்னா எதை தான் நீங்கள் நம்புவீங்க? கொஞ்சம் புரியல. பர்த் சர்டிஃபிகேட்டு நிறைய பேருக்கு இருக்காது, கொஞ்சம் யோசனை பாருங்கள். இப்போ நமக்கு முந்தின நம்ம அப்பாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட்டு நமக்கே சில பேருக்கு இருக்காது பர்த் சர்டிஃபிகேட்டு.
நம்மள நிறைய பேருக்கு பர்த் சர்டிஃபிகேட் இருக்காது. இதே பர்த் சர்டிஃபிகேட் போய் எங்கே வாங்குறது? இது வந்து என்னென்னா, தேர்தல் ஆணையம் வந்து தன்னுடைய விஷமத்தனத்தை அரங்கேற்றி கொண்டு இருக்கிறது. தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், நிறைய இதை பற்றி நம்ம பேசிட்டோம். இன்றைக்கி அந்த வழக்கு முடிஞ்சோடனே நம்ம இதை பற்றி பேசுவோம். ஒரு பக்கம் பிஜேபிக்கு பல பிரச்சனைகள் வந்தது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எல்லா மக்களுடைய எண்ணம் என்னென்னா, என்னங்க அது உச்சநீதிமன்றம் வந்து அமைதியாக விட்டுட்டு இருக்காங்க, எப்படி ஒத்துக்கலாம்? நீங்கள் தானே கொடுத்தீங்க. அதாவது பாஸ்போர்ட்டை ஏற்றுக்குவீங்க, எது பாஸ்போர்ட்டை ஏற்றுக்குவீங்கன்னா அந்த திருத்தத்துக்கு பாஸ்போர்ட் எப்படி வாங்குறீங்க? ஆதாரம் வச்சு தான் வாங்குறீங்க, கரெக்டுங்களா? அப்போ ஆதாரம் வச்சு வாங்கக்கூடிய பாஸ்போர்ட்டை ஒத்துக்குறீங்க, ஏன் ஆதாரம் ஒத்துக்க மாட்டீங்க? கேள்விக்கு சரியான பாயிண்டாக லாஜிக்காக இருக்கா? இது எதுவுமே உச்சநீதிமன்றம் இதையெல்லாம் கேட்க வேண்டும், ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போடணும் அப்படின்னா என்ன சிக்கல் சொல்கிறாங்கன்னா, உச்சநீதிமன்றம் ஏன் ஆர்டர் போடலைன்னா அது ஒரு இண்டிபெண்ட் அமைப்பு, இண்டிபெண்ட் அமைப்புக்கு சுதந்திரத்தை கொடுக்க வேண்டும். இது ஒரு தவறான முன்னுதாரணமாயிரும் இல்லைன்னா. ஏன்னா இண்டிபெண்ட் அமைப்பு மேலே போய் உச்சநீதிமன்றம் வந்து தன்னுடைய அழுத்தத்தை செலுத்துது. இதே மாதிரி தான் சந்திரசூட் அவர்கள் இருக்கும்போது காங்கிரஸ் ஒரு வழக்கு போட்டது தேர்தல் ஆரம்பிக்கும் போது. இந்த மாதிரி தேர்தல் ஆணையம் வந்து உடனுக்குடன் 1 ஹவருக்கு ஒரு தடவை அந்த ரிசல்ட்டை வந்து எங்களுக்கு உடனுடனே சொல்ல சொல்லுங்கள் அப்படின்ட்டு தேர்தல் ஆணையத்தில் கேட்டோன்னா, இல்லைங்க இப்போ எங்களால் அதெல்லாம் பண்ண முடியாது, தேர்தல் ஆரம்பிச்சிட்டோம், இப்போ வந்து அந்த தேர்தல் நடைமுறை வந்தோடனே எதையும் நாங்கள் புதுசாக திணிக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அப்போ ஞாயிற்றுக்கிழமை, நேற்று ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கு வழக்கு உள்ள நிலையில் இவர்கள் அவசரமாக பண்ணது 1000 சந்தேகங்களை ஏற்படுத்தும். இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வரும்போது கண்டிப்பாக தேர்தல் ஆணையத்துடைய வழக்கறிஞர் ரொம்ப தெளிவாக என்ன சொல்ல போகிறாருன்னா, ஏற்கனவே ஞானேஷ்குமார் தேர்தல் ஆணையராக தலைமை தேர்தல் ஆணையர் அவரே இதுவரை எந்த தேர்தல் அதிகாரியும் வெளிப்படையாக எதிர்கட்சிலாம் பொய் சொல்கிறாங்கன்னு சொன்னதே இல்லை. முதல் தடவையாக ஞானேஷ்குமார் அப்போ வந்து போலி வாக்காளர்களையும் இறந்து போனவங்களையும் நாங்கள் வச்சுட்டு தேர்தல் நடத்தணும்னு எதிர்கட்சிகள் விருப்பப்படுறீங்களான்னு எப்படிங்க கேட்கலாம்? நீங்கள் ஒரு பொதுவான அமைப்பு எப்படி பேசணும்? அவங்க வந்து அரசியல் கட்சிகள் கொஞ்சம் ஹார்ஷாக பேசினா நீங்கள் தன்மையாக பேசணுங்க. நீங்கள் என்னடான்னா பிஜேபி மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க. நீங்கள் என்ன குறையா சொல்லி அப்போ இது என்ன பேச்சு? நீங்கள் தவறாக புரிந்து கொண்டீர்கள், இப்படி தானேங்க பேசணும். அப்போ ராகுல் காந்தி சொல்கிறாருல, தெளிவாக சொல்கிறார், இதுவரை காங்கிரஸ் தோற்றதற்கு பீகார்லையாகட்டும், அதாவது நம்ம மகாராஷ்டிராலையாகட்டும், ஹரியானாவிலாகட்டும், டெல்லியிலேயாகட்டும், இங்கெல்லாம் நாங்கள் தோற்றதுக்கு காரணம், நாடாளுமன்றத்தில் கூட பல இடங்களில் தோற்றதுக்கு காரணம் தேர்தல் ஆணையம் தான். இது யாருமே வைக்காத குற்றச்சாட்டு. தேர்தலில் சதிம்பாங்க, கள்ள ஓட்டு போட்டிருப்பாங்க, தேர்தல் ஆணையத்தின் மீதே குறை சொல்கிறாரு அப்படின்னா எங்கே போய் கொண்டிருக்கிறது ஜனநாயகம் தான் நம்ம பார்க்க வேண்டியது. மறுபடியும் பார்ப்போம் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். தேர்தல் ஆணையத்தின் ஒவ்வொரு நடவடிக்கையும் சந்தேகத்தை, ஏன்னா எங்களுக்கு என்னென்னா பிஜேபி என்ன பிரச்சனைனா மோடி பாட்டுக்கு வெளிநாட்டுக்கு போயிடுறாரு, உங்களுக்கு தெரியும், எல்லா ஊருக்கு போயிட்டு இப்போ தான் வந்திருக்காரு. இன்னொரு பக்கம் அமித்ஷா வந்து எந்த ஊரில் ஜெயிக்கலாம், இதை பற்றி தேர்தலை பற்றி மட்டுமே சிந்திக்கக்கூடிய கட்சி. இப்போ என்ன அடுத்து பீகாரில் ஜெயிச்சாகணும். பீகாரில் ஜெயிப்பதற்கு என்ன பண்ணலாம்? பீகாரில் ஜெயிப்பதற்கு முதல்ல இதை ஆரம்பிப்போம், அடுத்து மேற்கு வங்காளத்துக்கு போவோம், அடுத்து தமிழ்நாட்டுக்கு வருவோம். இப்போ என்னென்னா பீகார் பிரச்சனை இருக்காது அவங்களுக்கு, அப்படியே ஓட்டிடலான்னு பார்த்தாங்க. பீகார்லேயே பிரச்சனை, மேற்கு வங்காளத்தில் அடித்து விரட்டிடுவாங்க மம்தா பானர்ஜி. இங்கே திமுக விட்டுருமா? நீங்கள் இந்த மாதிரிலாம் வேலையெல்லாம் திமுக பண்ண முடியுமா? அவங்களே ஏகப்பட்ட நெட்வொர்க் வச்சுருக்காங்க.
அதாவது உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டு எல்லா இடத்துக்கும் போய் கவர்மெண்ட் வந்து நம்ம இது எல்லாருடைய குறையும் கேட்குறாங்க அப்படிங்கும்போது நம்ம விமர்சிக்கிறோம், என்னங்க அரசாங்கம் இப்போ போய் பண்ணக்கூடாதுன்னு. இப்போ தேர்தல் ஆணையம் அது பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஆள் இல்லைன்ட்டு தன்னார்வலர்களை நியமிக்கிறேன்னு சொல்லி திடீர்னு ஒரு அறிவிப்பை வெளியிடுது பாருங்க. இதுதான் ஜனநாயகத்தின் ஒரு கேலி கூத்து. இந்த வேலையை நீங்கள் முதலே பண்ணியிருக்கலாம், இப்போ எதுக்கு புதுசாக இந்த ஐடியா திணிக்கிறீங்க? அதனால் இன்றைக்கி பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.